நீங்கள் நம்பினா மட்டும் போதும். ஹலோ, நம்பினா மட்டும் போதும், அதோடைய காரியம் நடக்கும். We are talking about preparing ourselves for that mega event. Not preparing to go to heaven. இடத்த காலியாக்கிட்டு போகிறதுக்கு இல்லை, கட்டுறதுக்கு. We are preparing to build. We are preparing for the mega event. சரியா? அந்த மெகா ஈவெண்ட்க்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம், ஹெவனுக்கு போகிறதுக்கு இல்லை. நிறைய பேர் ஜெபிக்கிறாங்க, ஆண்டவரே நான் பரலோகத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு போகணும். ஆண்டவர் சொல்றார், ஓ, நான் என்னத்துக்கு உன்னை வச்சுருக்கேன், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? புரியுதா? உங்களை என்னத்துக்கு வச்சிருக்கிறாரு? பில்ட் பண்ணுறதுக்கு, அவருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு வச்சுருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நாங்கள் ராஜ்யத்துக்கே வந்துடுறோம் அப்படின்றாரு. பாருங்க, நாங்கள் ராஜ்யத்துக்கே வந்தோம்னு நம்ம என்ன ஒரு சிலர் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆண்டவரே பில்லாம் பண்ணனால முடியாது, பேசாமல் நான் உங்கள் ராஜ்யத்துக்கே வந்துடுறேன்னு சொல்லி என் டிக்கெட் என்ன செய்யுங்க, பாஸ் பண்ணிடுங்க, முடிஞ்சுச்சு. இங்கே காலியாக்கிட்டு அங்கே போயிடலான்னு. இல்லை, இல்லை, இங்கே தான் அவருடைய பிளானு. அல்லேலூயா. அதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்? நம்ம பில்ட் பண்ணுவோம். ஹலோ சொல்லுங்கள், நம்ம பில்ட் பண்ணுவோம். We are going to be builders. Hallelujah. Hallelujah. CLC Royal Builders. வாயோ, CLC Royal Builders நம்ம பில்ட் பண்ண போகிறோம். மேகா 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 ஈவெண்ட்காக நம்ம நம்மளை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஹல்லேலூயா. ஆமென். அது நடக்குமா நடக்காதா? நடக்குமா நடக்காதா? நடக்கும். விசுவாசிக்கிறதுனால எல்லாம் கூடும். நீங்கள் நம்பினா மட்டும் போதும். ஹலோ, நம்பினா மட்டும் போதும், அதோடைய காரியம் நடக்கும். அந்த டைமில் நம்மளுடைய காரியத்தை நிஜமாக பார்ப்போம். அதுக்கு இப்போ நம்ம நம்மளை ஆயத்தப்படுத்துவோம்.
Yeah.